ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த விபி-ஜி ராம் ஜி திட்டத்தை உடனடியாக வாபஸ் பெற வலியுறுத்தி தூத்துக்குடி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகர மாவட்ட தலைவர் சகாயராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் தெற்கு மண்டல தலைவர் ராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடாரிடம் விவசாயிகள் கோரிக்கை வைத்திருந்தனர். இதையடுத்து தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 8 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கிய அவர் பணிகள் முடிவுற்ற நிலையில் புதிய கால்நடை மருத்துவமனை கட்டிடத்தை திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதிகளில் உள்ள ஏரிகளை ஆக்கிரமித்து வரும் ஆகாய தாமரை செடிகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று முன்னாள் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் மனோகரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கோட்டை சாலையில் இருக்கிறது. அது பக்கத்திலே ஒரு குட்டை இருந்தது. இன்றைக்கு அந்த குட்டை கம்ப்ளீட்டாக ஆகாயத்தாமரை மூடி இருக்கிறது. யாராவது அந்த பக்கத்தில் இருக்க குழந்தைகள் ஏதாவது அதிலே போனார்கள் என்றால் மூழ்கி விடுவார்கள். ஆகவே இதெல்லாமே ஒரு அவசர கதியிலே தமிழக அரசும் மாநகராட்சியும் செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.